அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 26ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் 26 என்ன அப்படின்னா, திருத்தணியை மீட்ட வீரன் சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் அவர்களுடைய பிறந்த தினம். 1906ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாள் பிறந்தார். தமிழ்நாடு என்ற தனி மாநிலத்தை அமைத்ததால் தமிழ் தேசிய தந்தையாக கருதப்படுகிறார் Ma.Po.Si அவர்கள். இவர் சிறு வயதிலேயே மிகவும் வறுமை சூழ்நிலை காரணமாக 3ஆம் வகுப்பு வரைதான் அவரால் படிக்க முயல்ந்தது. அதன் பிறகு அவர் ஒரு அச்சகத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கே அதன் பிறகு அந்த அச்சகத்தை அடிக்க அடிக்க அதில் வரக்கூடிய தமிழ் எழுத்துக்களை கூட்டி கூட்டி படித்து தமிழ் படிக்க கற்றுக்கொண்டார் Ma.Po.Si அவர்கள். அதன் பிறகு மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரராகவும் மாறினார். விடுதலை குறித்து சொற்பொழிவு ஆற்றியதற்காகவே 700 நாட்கள் சிறைவாசம் மேற்கொண்டவர் Ma.Po.Si அவர்கள். அந்த சிறைவாசத்தில்தான் சிலப்பதிகாரத்தை, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரத்தினுடைய தனிச்சிறப்புகளை எல்லாம் கற்றுக்கொண்டு அந்த சிலப்பதிகாரத்தின் ஆளுமை மிக்க ஒரு மனிதராக Ma.Po.Si அவர்கள் மாறினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய 1954ஆம் ஆண்டு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது ஆந்திரர்கள் சென்னையை கேட்டனர். அப்போது இதற்கெதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டவர்தான் Ma.Po.Si அவர்கள். அது மட்டுமல்ல, திருப்பதி, திருத்தணி போன்ற பகுதிகள் எல்லாம் ஆந்திர மாநிலத்தோடு அப்போது இணைக்கப்பட்டது. இதற்கு எதிராக மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவனுடைய குன்றத்தை மீட்டெடுப்போம் என்று வடக்கெல்லை போராட்டத்தை தொடங்கி திருத்தணியை தமிழ்நாட்டோடு இணைக்க பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வெற்றி கண்டவர்தான் Ma.Po.Si அவர்கள். அது மட்டுமல்ல, இவர் தமிழ் முரசு என்ற ஒரு இதழையும் தொடங்கி நடத்தினார். அதன் பிறகு இவர் மிகச் சிறப்பான ஒரு செயல்பாடாக தமிழரசு இயக்கத்தை இவர் தோற்றுவித்தார். அதை தோற்றுவிக்கக்கூடிய முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், ஆந்திர மாநிலத்தில் உள்ள சித்தூர், அதே போன்று திருவிதாங்கூர், கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கோலார் தங்கவயல், இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம், பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்த பாண்டிச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளிலெல்லாம் தமிழர்கள் அதிகம் வாழ்கின்றனர். அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து தமிழர் தாயகம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தமிழரசு இயக்கம் என்றதை தோற்றுவித்து அதற்காக பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர்தான் Ma.Po.Si அவர்கள். அது மட்டுமல்ல, ஆந்திரர்கள் எல்லாம் அப்போது மதராஸ் மனதே என்று சென்னையை கேட்டபோதும் அதற்கு எதிராக பல கட்ட போராட்டங்களை இவர் நடத்தினார்.
மதராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று மிகச்சிறப்பான பலகட்ட போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றி கண்டவர்தான் Ma.Po.Si அவர்கள். இவர் எழுதிய நூல்கள் என்று சொன்னோமானால் சிலப்பதிகாரத்தை பற்றி மிகப்பெரிய பல நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். அதிலும் மாதவியினுடைய மாண்பு, கோவலன் குற்றவாளியா, நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்று சிலப்பதிகாரம் குறித்த பல நூல்களை எழுதியிருக்கிறார். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் திருவள்ளுவர், வஉசி பற்றியும் இவர் பல நூல்களை Ma.Po.Si அவர்கள் எழுதியிருக்கிறார். இவருடைய மிகச்சிறப்பான பணிக்காகவே அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. மேலும் மத்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் வழங்கியும் சிறப்பித்தது. இவருடைய சிறப்பான செயல்பாடுகளை பாராட்டி சென்னையில் பாண்டி பஜார் அருகே இவருக்கு திருவுருவ சிலையும் அமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தமிழுக்காகவே வாழ்ந்து மறைந்த நம்முடைய Ma.Po.Si அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 26ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.